ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி வந்து சிறுவிடை கோழி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அதை வந்து எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்கோசரமே இன்றைக்கி நம்ம சிறுவிடை கூண்டில் வச்சுருக்கோம். அந்த கோழி எப்படி இருக்குன்றதை பார்க்குறோம், காட்டுறோம் வாங்க. இதாங்க, இதுதான் சிறுவிடை. சிறுவிடை வந்து பார்த்திங்கன்னா முக அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா பார்த்துங்க, முக அமைப்பு இப்படி தான் இருக்கும், உடல் அமைப்பு இப்படி தான் இருக்கும். இது வந்து உடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ, அதாவது ஒன்று இரநூறு வரைக்கும் தான் இதோடைய வெயிட் வரும். இதோடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில், நிறையா மல்டி கலரில் வரும். ஓகேங்களா? இது வந்து முட்டை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பன்னெண்டு முட்டை வரைக்கும் தான் வைக்கும். பத்து முட்டை பன்னெண்டு முட்டை வரைக்கும் தான் வைக்கும். அதுக்கு மேலே வந்து இது வைக்காது. அதுக்கப்புறம் உடனே அடைப்படுத்து உடனே குஞ்சு பொரிக்கும். அதே டைமில் காக்கா, எடால், கீரி இதுகிட்டிருந்து நல்லா குஞ்சு வந்து இது நல்லா காப்பாற்றும். அது வந்து கன்னி வடை, இது வந்து முட்டை இட்டுக்கிட்டு இருக்கிற வடை. இதோடைய முகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க முட்டையிடுற பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பாக இருக்கும். முகமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுல்ல இருந்து பார்த்திங்கன்னா கூ நீட்டாக இருக்காது. முகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீட்டாக இருக்காது, உருண்டையாக தான் இருக்கும். இப்படி தான் இருக்கும் சிறுவடை. சிறுவடோடைய உடல் அமைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப குள்ளமாக தான் இருக்கும். காலுடைய இது பார்த்திங்கனாக்கா காலும் வந்து ரொம்ப உயரமாக இருக்காது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காலும் வரும், பச்சை கால் வரும், கருப்பு கலர் கால் வரும், எல்லா காலும் வரும். அதே பார்த்திங்கன்னா கறி கறி பார்த்திங்கனாலும் மஞ்சள் கலராக வரும். மஞ்சள் கலரு, ஒயிட்டு கலரு அந்த மாதிரி கலந்து வரும். இதுதான் சிறுவடை, பியூர் சிறுவடை. இந்த மாதிரி சிறுவடை உங்களுக்கு தேவைனாக்கா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஸ்டாக் எப்பயுமே.
இந்த மாதிரி சிறுவிடை சேவல்கள், அது மட்டும் இல்லாமல் சிறுவிடை பெட்டை உங்களுக்கு தேவைன்னாக்கா கண்டிப்பாக சிறுவிடை முட்டை, கோழி குஞ்சு இது எல்லாமே வந்து எங்கள்கிட்ட கிடைக்கும். எங்கள்கிட்ட இல்லாட்டாலும் எங்களுடைய நண்பர்கள் சைடில் நிறையா இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்போம். மறக்காமல் நீங்கள் இது கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.